அவ சொல்றா, கல்லா அபிஷிர், அப்படி இல்ல, அல்லாஹ் உங்களை கைவிடல, நீங்க நல்லது நினைங்க. ஃபவல்லாஹி லா யுஹ்ஸீகல்லாஹு அபதன், அல்லாஹ் தஆலா உங்களை ஒரு நாளும் இழிவுபடுத்த மாட்டான். இப்படி சொல்லிட்டு தொடர்ந்து சொல்றா, இன்னக லதஸிலுர் ரஹீம், நீங்க குடும்பத்தை சேர்ந்து நடக்கிறீங்க. வ தஸ்துகுல் ஹதீஸ், நீங்க எப்பவுமே உண்மை பேசுறாள். வ தஹ்மிலுல் கல், அடுத்த மனுஷன் இயலாதவர்களுடைய சுமையை நீங்க சுமக்கிறீங்க. வ தக்ஸிபுல் மஅதூம், இல்லாதாக்களுக்கு நீங்க சம்பாதித்து கொடுக்கிறீங்க. வ துக்ரி அத்தைஃப், விருந்தாளிகள் வந்தா அவங்கள ரெஸ்பெக்ட் பண்றீங்க. வ துஈனு அலா நவாஇபில் ஹக், யாருடையெல்லாம் உரிமை மறுக்கப்படுறதோ அந்த அவங்களோட உரிமைக்காக நீங்க போய் ஹெல்ப் பண்றீங்க. இதெல்லாம் நீங்க செய்யற வேலைகள், உங்களோட குவாலிட்டிஸ் இதெல்லாம். இப்படி இருக்கிற நேரத்தில் அல்லாஹ் உங்களை கைவிடுவானா? கைவிட மாட்டான். இது யாரு? ஒரு மனைவி கணவனுக்கு கொடுத்த சாட்சியம் இது, நற்சான்றிதழ் இது, சர்டிபிகேட் இது. இந்த சர்டிபிகேட் எங்களுக்கு கிடைக்குமா? கிடைச்சா நாங்க சொசைட்டில நல்ல மனுஷன் தான். இந்த சர்டிபிகேட் கிடைக்கலையா, ஃபெயிலா, அப்ப நீங்க சொசைட்டில நல்ல மனுஷன் வேஷம் தான் நாங்க போடுறோம். அதான் ரியல். ஏனெண்டா உங்களோட உள்ளும் புறமும் உங்களோட பாசிட்டிவ் நெகட்டிவ் நல்லது கெட்டது எல்லாம் தெரிஞ்ச ஒரே ஆள் உங்களோட மனைவி மட்டும் தான். நீங்க அடுத்த எல்லாருக்கும் முன்னாலேயும் நடிக்கலும், கணவன் மனைவிக்கு இடையில ஒரு நாளும் நடிக்கல. ரியலாகத்தான் நாங்க வாழும். நான் நானாகத்தான் இருக்கணும், மனைவி மனைவியாகத்தான் இருப்பா. அப்ப எங்களை பத்திய எல்லா விஷயத்தையும் தெரிஞ்ச ஒரே ஆள் மனைவி மட்டும்தான். அவகிட்ட இருந்து இது மாதிரி ஒரு சர்டிபிகேட் கிடைக்குமாக இருந்தால் அதை விட பெருமதியான வேற எந்த சர்டிபிகேட்டும் இல்லை.